Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்ன விதமான நண்டெல்லாம் வருது அப்படின்னுட்டு பார்க்கலாம். இதெல்லாமே கன்னியாகுமரி ஸ்பெஷல் நண்டுங்க. கன்னியாகுமரியில் உள்ள ஒவ்வொரு ஊர்லேருந்தும் லேலத்தில் பிடிச்சி கொண்டு வர்றது. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக வரி நண்டு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து வரி நண்டு. ஒரு நண்டு கூட 1 கிலோ வரும். அவ்வளவு பெருசாக இருக்கும். வீடியோ கடைசியில் இன்னொரு நண்டு பெருசு பார்ப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயும் பூத்த நண்டு பூக்காத்த நண்டு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் டெய்லி காலையில் ஃப்ரெஷ்ஷாக வர நண்டுங்க. அந்த கால் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. வாங்குனா இது மாதிரி பார்த்து வாங்கணும். கிலோ 500 ரூபாய். ரெண்டு நண்டெல்லாம் வரும் 1 கிலோக்கு. சிலது சிலது 3 வரும், சிலது 1 வரும், அது மாதிரி. ஆனால் வெரைட்டியாக வாங்கலாம். சில நண்டு ஸ்டாண்டர்டாக எப்போவுமே ஒரே மாதிரி ஒரு வயலட் கலரில் எல்லாம் வரும் பார்த்திங்களா, அதே மாதிரி இருக்குது. குட்டி நண்டு கூட வரும் சில நேரம். பாருங்கள் இந்த நண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பெரிய நண்டுங்க. ஆனால் இது சின்ன சைஸ் நண்டு, கிலோ 300 ரூபாய் தான். ஆனாலும் இது ஒரு வெரைட்டி நண்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா அந்த கலராக ரெட்டாக ஆரஞ்சாக வெரைட்டியாக இருக்குது. இது மாதிரி பார்த்து வாங்கணும் பாருங்கள். யூஸ்வலாக நான் மண்டே மார்க்கெட்டில் வந்து இந்த நண்டு எல்லாமே 400 ரூபா 450 ரூபா அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த காலை பார்த்தீங்களா, எம்மாடி இந்த காலுக்குள்ளே அவ்வளவு சதை இருக்கும் பாருங்கள். இந்த நண்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. எப்போவாச்சும் தான் இது மாதிரி வரும். ஆனால் சில நேரம் சின்ன சைஸ் நண்டுகளும் வரும். வாங்கினா பாருங்கள் காலுக்கு வண்ணம் எவ்வளோ வண்ணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் தூக்கி பார்த்தேன், நல்ல வெயிட்டாக தான் இருந்துச்சுங்க. நல்ல சூப்பரான நண்டு. இதெல்லாம் ஸ்பெஷல். எங்கேருந்து வருதுன்னா கன்னியாகுமரி, சின்னமுட்டம், முட்டம், கடியப்பட்டணம், தேங்காப்பட்டணம், புத்தன்துறை, மிடாலம், மண்டைக்காடு, இது மாதிரி ஊர்கள்லேருந்து எப்போ எங்கே கிடைக்குதோ டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. மண்டே மார்க்கெட்டில் இது மாதிரி நல்ல மீன் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். காலையிலனா இவங்க எல்லாம் டெய்லி கொண்டு வரவங்க. அப்போ டெய்லி இவங்க வர்றப்போ 10 மணி ஆயிரும் சில நேரம். சிலவங்க 9 மணிக்கு வருவாங்க. ஆனால் இந்த அஜித் தம்பி, இந்த எட்வின் அண்ணா, இவங்க எல்லாமே ஒரு 10 மணிக்கெல்லாம் டெய்லி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க மீன். அந்த மாதிரி இவங்கள்ட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட்டு காமிச்ச மீன் அஜித் தம்பியோட கடையில் உள்ளது. இது வந்து இடது பக்க வரிசையில் பின்னாடி இருப்பாங்க. இவங்க 2 பேருமே அங்கே தான் இருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா பார்த்து வெரைட்டியாக வாங்கலாம். பார்த்தீங்களா, பார்த்த உடனே வாங்கணுங்கிற ஃபீல் மாதிரி இருக்கு இல்லையா நண்டு. சில இடத்துல நண்டு காலை ரப்பர் பேண்டு போட்டு கட்டி எடுத்து வச்சுருப்பாங்க. நான் சென்னையில் அப்படி தான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நண்டையும் ஒவ்வொரு ரப்பர் பேண்டு போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அது என்னத்துக்கு அப்படி வச்சுருப்பாங்கன்னு கூட தெரியாது. ஆனால் சூப்பராக இருக்குது. இன்னும் இருக்க நண்டு வந்து அர்ஜுனோட கடையில் உள்ளது. அந்த ரைட் சைடில் மொதல் வரிசையில். இது வந்து கிலோ 400 ரூபாய். இதுலேயுமே பூத்தது பூக்காத்தது எல்லாமே இருக்குது. இது எப்போ மாதிரி கொஞ்சம் வயலட் கலரில் ஒயிட் கலரில் அந்த மாதிரி இருக்கிற இந்த நண்டு தான். எப்பவும் நமக்கு டெய்லி ரெகுலராக கிடைக்கிற அது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது நமக்கு வெரைட்டியாக எப்போவாச்சும் கிடைக்கிறது. உங்கள் ஊரில் இந்த நண்டு பார்த்துருக்கீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.